2025ஆம் ஆண்டில் இதுவரை 96 துப்பாக்கிச் சூட்டில் 50 பேர் உயிரிழப்பு. கடந்த 12 மணி நேரத்தில் இலங்கையில் பல பகுதிகளில் நடந்த 4 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் ஒருவர் உயிரிழந்துள்ள நிலையில் மற்றொருவர் காயமடைந்துள்ளார். இதன் மூலம் 2025ஆம் ஆண்டில் இதுவரை நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களின் மொத்த எண்ணிக்கை 96ஆக உயர்ந்துள்ளது. இவற்றில் 50 பேர் உயிரிழந்துள்ளதோடு மேலும் 53 பேர் காயமடைந்துள்ளனர். இன்று நடைபெற்ற கிரேன்பாஸ் துப்பாக்கிச் சூடு. கடந்த 12 மணி நேரத்தில் நடந்த முதல் துப்பாக்கிச் சூடு நேற்று இரவு 11:45 மணியளவில் கிரேன்பாஸ் மகாவத்தை கடிகார கோபுரம் அருகே இடம்பெற்றது. இதில் 27 வயதான ஹெஷான் சலிந்த புஷ்பகுமார உயிரிழந்துள்ளார். பஞ்சிகாவத்தை துப்பாக்கிச் சூடு. இதற்கு சற்று பின்னர் அதிகாலை 1:40 மணியளவில் மருதானையில் உள்ள பஞ்சிகாவத்தை பகுதியில் மற்றொரு துப்பாக்கிச் சூடு சம்பவம் இடம்பெற்றது. மோட்டார் சைக்கிளில் வந்த இருவரால் இந்த தாக்குதல் நடாத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதில் காயமடைந்த செந்தில் மோகன், வயது 44, பஞ்சிகாவத்தையை சேர்ந்தவர். தற்போது கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றார். செந்தில் மோகன் நெவில் என்ற ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியின் நெருங்கிய கூட்டாளியாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளார். இந்த துப்பாக்கிச்சூடு கெசல்வெத்த கவி என்ற ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியின் குழுவால் நடத்தப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். நீர்கொழும்பு குட்டித்துவ துப்பாக்கிச்சூடு. இதேவேளை நீர்கொழும்பு குட்டிதுவ பகுதியில் மற்றொரு துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் பதிவாகியுள்ளது. இன்று அதிகாலை 1:30 மணி அளவில் மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் ஒரு வீட்டின் மீது 9 மில்லிமீட்டர் துப்பாக்கியால் ஒருமுறை மட்டும் சுட்டுவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. தனிப்பட்ட தகராறு காரணமாக இந்த துப்பாக்கிச்சூடு நடந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அலுபோமுள்ள சந்தலகவத்தை துப்பாக்கிச்சூடு. இன்று காலை 9:45 மணியளவில் பாணந்துறை அலுபோமுள்ள சந்தலகவத்தை பகுதியில் உள்ள விற்பனை நிலையம் ஒன்றில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் எண் 99 துப்பாக்கியால் விற்பனை நிலையத்தில் இருந்த பெண்ணை குறிவைத்து சுட்டுள்ளார். எனினும் இந்த சம்பவத்தில் குறித்த பெண்ணுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை. மேலும் துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் இன்னும் வெளியிடப்படவில்லை.